அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே இருக்கக்கூடிய பாலாஜி நகரில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தெருவில் குழந்தைகள் எல்லாமே வந்து ஸ்கூல் லீவுன்னு சொல்லி விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த தெரு வழியாக ஒரு வாலிபர் வந்து நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. அப்படி போன அந்த வாலிபர் விளையாடிட்டு இருந்த குழந்தைகளெல்லாம் கவனிச்சிருக்காரு. அதில் ஒரு குழந்தையுடைய கையில் தீக்காயங்கள் இருந்திருக்கு. ஐயோ, என்னடா அந்த குழந்தைகள் கையில் இவ்வளோ பெரிய தீக்காயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை அழைச்சி அந்த வாலிபர் வந்து விசாரிச்சிருக்காரு. எப்படிம்மா இந்த தீக்காயம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த குழந்தை சொல்லியிருக்கு, என் கையில் மட்டும் தீக்காயம் இல்லை, என் உடம்பு ஃபுல்லாகவே தீக்காயம் இருக்குது அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட அந்த வாலிபர் அதிர்ச்சி அடைந்து அந்த குழந்தையோட உடலில் வந்து பார்க்குறாரு. உடம்பு ஃபுல்லாகவே வந்து காயங்களாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமும் அந்த குழந்தை இன்னொரு ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லுது. என் உடம்புல மட்டும் இல்லை, என் சகோதரனுடைய உடம்புலையும் வந்து தீக்காயங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லுது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையுடைய சகோதரன் நினச்சி அவனுடைய உடம்புலையும் பார்க்குறாங்க. அந்த குழந்தையோட உடம்பு ஃபுல்லாகவே வந்து தீக்காயமாக இருக்குது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த வாலிபர் அந்த இரண்டு குழந்தைகள்கிட்டையும் யாரம்மா உங்களுக்கு சூடு வச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த குழந்தை சொல்லுது, என் அம்மாவும் அந்த அங்கிளும் சேர்ந்து தான் எனக்கு சூடு வச்சாங்க அப்படின்னு சொல்லுது. இதை கேட்டு அதிர்ச்சியான அந்த நபர் அந்த அம்மாவை குறித்து விசாரிக்கிறாரு. அந்த அம்மா வந்து வந்தது என்ன சொல்கிறாங்கன்னா, என் குழந்தைங்க என் சொல் பேச்சை கேட்கவே இல்லை, அதனால தான் நான் வந்து சூடு வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நீ வந்து சொல் பேச்சு கேட்காதால நீ சூடு வச்ச மாதிரி எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த வாலிபர் என்ன பண்ணுறாருன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாரு. பொன்னேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறார். உடனே போலீஸார் வந்து சம்பவ இடத்துக்கு வந்து அந்த இரண்டு குழந்தைகளை பார்த்ததும் போலீஸாரே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அந்த பெண்ணுடைய அம்மாவான சந்தியாவையும் அங்கிள்னு சொல்லக்கூடிய அன்பரசனையும் போலீஸார் காவல் நிலையத்துக்கு அழைத்து போய் விசாரணை செய்கிறாங்க. இந்த விசாரணையில தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது சத்யாவுடைய சொந்த ஊர் வந்து கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அவங்களுடைய கணவனின் பெயர் வந்து சிவா. அந்த தம்பதிகளுக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருக்குது. இந்த நிலையில தான் சத்யாவுக்கு பல ஆண்களோட வந்து தொடர்பும் ஏற்பட்டிருக்கு. தன்னுடைய மனைவியான சத்யாவை சிவா வந்து பல முறை கண்டிச்சும் பார்த்துருக்காரு. ஆனால் சத்யா அதை கேட்கவே இல்லை. கணவனுடைய பேச்சை கேட்காம பல ஆண்களோட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனால் வெறுத்து போன சிவா இனி நான் உன்னோட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சத்யாவை பிரிஞ்சு போயிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு குழந்தைகளை வச்சுக்கிட்டு சத்யா கள்ளக்குறிச்சியில் இருந்து திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்து அதுக்கப்புறம் பொன்னேரியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் வளர்த்துட்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கெல்லாம் போயிட்டு வீட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. துணி துவைச்சு கொடுக்கறது, பாத்திரம் துவைச்சு கொடுக்கறது, இந்த மாதிரியான வேலைகளையும் வந்து ஈடுபட்டு வந்திருக்காங்க. அப்போ தான் சத்யாவுக்கு அன்பரசன் அப்படிங்கிறோட பழக்கமும் ஏற்பட்டிருக்கு. அந்த பழக்கமானது நாளடைவில் இவங்களை தகாத உறவாக மாறியிருக்கு. அன்பரசனுடைய மனைவி அவரை விட்டு பிரிஞ்சு சென்றாங்க. இதனால் அடிக்கடி சத்யாவுடைய வீட்டில் அன்பரசனும் சத்யாவும் ஒன்றாக அமர்ந்து மது அருந்துவது உல்லாசமாக இருப்பதை வழக்கமாக வச்சிருக்காங்க. நாட்கள் செல்ல செல்ல ஒரு கட்டத்தில் அன்பரசன் சத்யாவும் சேர்ந்து ஒன்றாக ஒரே வீட்டில் திருமணம் செய்யாமலே வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் அடிக்கடி ஒன்றாக மது அருந்தும் போது இந்த குழந்தைகள் வந்து எங்களுக்கு பசிக்குது, அது செய்யக்கூட இது செஞ்சு கொடு ஏதாவது கேட்டால் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த குழந்தைகளை அடித்து சித்திரவதை செஞ்சுருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக மது அருந்தினாலோ இல்லை ஒன்றா கட்டிலில் படுத்து கிடந்தாலோ எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகளுக்கு சூடு வச்சு அந்த குழந்தைகளை மிரட்டிட்டு வந்திருக்காங்க. ஒரு சில சமயங்களில் நைட்டு 2 பேரும் வந்து உல்லாசமாக இருக்கிறதுக்கு அந்த குழந்தைங்க தூங்காமல் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்துச்சுன்னா சீக்கிரம் தூங்குங்க சீக்கிரம் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்க சீக்கிரமாக தூங்குறதுக்காகவே வந்து சூடு வச்சு டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க. நாங்கள் உல்லாசமாக இருக்கும்போது எங்களுக்கு எந்த விதமான இடையூறும் ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியே சூடு வச்சு அந்த குழந்தைகளை மிரட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த விவகாரமானது போலீஸாருடைய விசாரணையில் தெரிய வந்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. இதுக்கப்புறமும் இந்த குழந்தைங்க இவங்களோட இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க கையாலேயே செத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக போலீஸார் அந்த 2 குழந்தைகளையும் திருவள்ளூர் நகரில் இருக்கக்கூடிய குழந்தைகள் காப்பகத்தில் கொண்டு போய் ஒப்படைச்சிருக்காங்க. தற்போது இவங்க 2 பேருடையும் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வராங்க. உண்மையிலேயே சத்யாவுடைய குழந்தைகள் தான் இவங்க 2 பேரா, இல்லது வேற ஏதாவது யாருடைய குழந்தைகளா, இவங்க 2 பேருக்குள்ள என்ன பழக்கம், எப்படி பழக்கம் வந்துச்சு, எதுக்காக இந்த குழந்தைங்களை தொடர்ந்து சித்திரவதை செய்கிறீங்க, இதுக்கு வேற ஏதாவது பின்னணியில் ஏதாவது காரணம் இருக்கா அப்படிங்கிற பல கோணத்தில் வந்து தற்போது போலீசார் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வராங்க. இந்த விவகாரத்தில் தாயான சத்யாவை கைது செய்ய அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.